வணக்கம் நானா மாப்பிள்ளை, நான் தான் உங்களோட விவசாயி Mani பேசுகிறேன். நம்ம எனக்கு என்ன அன்பாக்சிங் பார்த்தீங்கன்னா கரீனா கிஃப்ட்டுன்னு சொல்லியிருப்பேன். பட் அது கரீனானா இல்லை, என்னோடய சொந்த காசில் போட்டு வாங்கினேன். பூம் ஹெட்செட்னு சொல்லலாம். மேலே வந்து பேர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஹெட்ஃபோன் மைக் அந்தன்னு சொல்லலாம். ஓகே, இதெல்லாம் பாருங்கள். இது வந்து நல்லா இருந்தது. நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். இந்த அண்ணா, அதாவது இந்த அண்ணாத்தை யாருன்னு தெரியல. ஓகே, அப்புறமா பின்னாடி பார்த்தா இதோடைய எல்லாமே டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. எது உங்களுக்கு தெரியாதுமே. இங்கே பார்த்தீங்களா, 350 ரூபாவாம் இது. நம்புறீங்களா? இதோட ரேட் எவ்வளோ இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். இதோட ரேட் எவ்வளோ இருக்குன்னு. அதுக்கப்புறமா ப்ளீஸ் அதெல்லாம் பண்ணாதீங்க, எதெல்லாம் பண்ணாதீங்கன்னா தண்ணியில் போடக்கூடாதாமா. ஓகே, என்னடா ரொம்ப நேரம் வெளியவே காட்டுற, உள்ளே காட்டுதானா? டன் டன், எவ்வளோ பெரிய இது தெரியுமா? சும்மா வேறு லெவலில் இருந்தது. ஏன்னா ஃபோனோட ஸ்டாண்டு கூட இல்லை நம்மகிட்ட. ஃபோன் ஸ்டாண்டு வச்சு பேசலாம்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா, வந்தோடனே வேறு லெவலில் ஒரு கவரில் போட்டு கொடுத்துருக்காங்க. வெளிச்சம் தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? நான் எங்கள் வீட்டில் அப்படி தான் இருக்கோம். ஓகே, நம்ம உள்ளே போய் பார்த்துக்கலாம். வந்துரு பீஸே. அட யாரா இது வந்துரு. இங்கே பார்த்தீங்களா நம்மளுடைய பீஸ், அதாவது நம் எங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த ஹெட்ஃபோன் கிடைத்து விட்டது. என்னடா இதுன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஒயரு. இது வந்து பீஸ்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாமாமா சொல்கிறாங்க. நான் இந்த வரைக்கும் பீஸ்லனா கனெக்ட் பண்ணல, நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ணாலே போதும். ஓகே, இங்கே பாருங்கள், இதோட மைக் வந்து இறைச்சலாக இருக்கா இல்லையான்னு தெரியலை. நான் ஒர்க் பண்ணி பார்த்தேன். பட் நிறைய பேர் வந்து இறைச்சலாக இல்லைன்னு தான் சொன்னாங்க. பாருங்கள் நம்மளோட பீஸ், இதுதான் நம்மளோட பீஸ். நல்லா இருந்தது. நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்தோன்னா இது வந்து இப்படி தான் ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் இப்படி போட்டு நம்ம பேசுகிற மாதிரி இருக்கும். இதோட ஒயர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து Dubai main road, Abu Dhabi, Dubai குறுக்கு சந்து, துபாய் பஸ் ஸ்டாண்ட் அது வரைக்கும் போயிட்டு வந்துடும் போல். இதோட ஒயர் எவ்வளோ நீளமாக இருக்குது, 6 அடி பாம்பு கணக்காக இருக்குது பார்த்தீங்களா? பாம்புக்கு 2 தலை. இதுலேயே ஒரு இதுனா பச்சை வந்து பாட்டு கேட்கலாம், ஆரஞ்சு வந்து நம்ம யாருனோட ஃபோன் பேசணும்னா பேசிக்கலாம். அப்படி நீங்கள் இதில் பேசினா இறைச்சல் கம்மியாக இருக்கும். இதே நீங்கள் போட்டு வந்து ஃபோனும் பேசலாம், பட் இறைச்சல் இருக்கும், ரொம்ப நேரம் இருக்காது, குறை சொல்கிற மாதிரி இல்லை. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் எல்லா கமெண்ட்டுக்கும் ரீப்ளை பண்ணுறேன். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொன்னாலே பண்ண மாட்டேங்க. ஓகே, இதோட என்னத்தான் சொல்ல, கேமராவோட குவாலிட்டி நல்லா இல்லையே. எங்கே பார்த்தீங்களா, டிசைன் நல்லா இருந்தது. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்குது. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலான்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படி எல்லோரும் இந்த அண்ணாக்கு ஒரு பாய் பாய் சொல்லிடுங்க. Okay, tata bye bye, see you. Next video வந்து டெசர்டிக்கல் மேட்ச் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தம்பி கூட போட்டேன்.
ஓகே, நான் தான் வின் பண்ணேன்னு சொல்ல மாட்டேன், பாருங்கள் வீடியோவை. ஓகே, இதோட வீடியோ பிடிச்சிக்கலாம் இல்லை முடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களிடம் வந்து விடுபெறுவது உங்கள் கேமிங் தமிழன்னு சொல்கிற மாதிரி உங்கள் மணிமாறன்.